கட்டுமஸ்தான கணவன் இருந்தும் சின்ன வயது வேலைக்காரனுடன் படுக்கைக்கு செல்லும் மனைவி. ஒரு அட்டகாசமான காலை வேளையில் சோஃபி தன் 2 குழந்தைகள் மற்றும் கணவருடன் புதிய வேலைக்கு செல்ல ஆயத்தமாகிறாள். வீட்டில் உள்ள பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு ஒரு பப்ளிகேஷன் கம்பெனியில் சிஇஓவாக முதல் நாள் பணிக்கு ஆபீஸை தேடி கிளம்புகிறாள் சோஃபி. வேலைக்கு வெளியே சென்ற சிறிது நேரத்தில் மீட்டிங் சென்று எல்லோரிடமும் அறிமுகமாகிக் கொள்கிறாள். அறிமுகமான சில மணி நேரத்திலேயே அந்த அலுவலகத்தின் ஐடி டெக்னீஷியனான மேக்ஸ் என்ற வாலிபன் வேலை செய்து வருவதை கவனிக்கிறார். அவன் செய்யும் வேலை சத்தமாக இருப்பதால் எம்ப்ளாயீஸ் எல்லோரும் வேலை முடிந்து வீட்டிற்கு சென்ற பிறகு இந்த வேலைகளை எல்லாம் செய் என்றும் வேலை நேரத்தில் இது போன்று டிஸ்டர்ப் செய்யாதே என்று சண்டையிடுகிறார். பின்பு வீட்டிற்கு செல்லும் சோஃபி தன் முதல் நாள் வேலையை பற்றி கணவன் மற்றும் பிள்ளைகளுக்கு கூறுகிறார். பின்பு வேலை வீடு என்று நாட்கள் நகரும் போது ஒரு பார்ட்டிக்கு நோஹன் மற்றும் சோஃபி செல்லும் போது தன் நண்பர்கள் மத்தியில் மனைவி சோஃபியை அவமானப்படுத்தும் விதமாக பேசுகிறான். நோகன் எப்பொழுதும் இது போலவே மற்றவர்கள் மத்தியில் சோஃபியை இழிவாக பேசுவதை வழக்கமாக கொண்டிருப்பதால் டென்ஷன் ஆகிறாள் சோஃபி. வீட்டிற்கு வந்து தன் போனில் பான் வீடியோஸ்களை பார்த்து சுய இன்பம் அடைகிறாள். மறுபடியும் வேலைக்கு செல்லும் போது கூட ஆபீஸில் கூட செல்போனில் பான் வீடியோஸ்களை பார்த்து மீண்டும் சுய இன்பம் பெறுகிறாள். இதை கவனித்துவிடும் ஐடி டெக்னீஷியனான மேக்ஸ் அவள் அப்படி செய்வதை வீடியோ எடுத்துக் கொள்கிறான். பிறகு அவளிடம் அதை கூறி தனக்கு பணம் வேண்டும் என்றும் மதியம் லஞ்ச் சாப்பிடும்போது என்னை வந்து பார் என்றும் அழைக்கிறான். அவளும் மதிய வேளையில் அவனை சந்திக்க போகும்போது வீட்டில் கணவன் இருக்கும்போது ஏன் இப்படி சுய இன்பம் அடைகிறாய், அதுவும் ஆபீஸில் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்க பதில் சொல்லாமல் விழிக்கிறாள் சோஃபி. சோஃபி ஏதோ சொல்ல முயல அவன் அந்த வீடியோவை டெலீட் செய்கிறான். மேக்ஸ் ஏன் இந்த நடவடிக்கையால் ஆச்சரியமடையும் சோஃபி சில நாட்களிலேயே இருவரும் நண்பர்களாகிறார்கள். சோஃபி செல்லும் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்ய ஆரம்பிக்கிறான் மேக்ஸ். சோஃபி ஒரு லிப்ஸ்டிக்கை கொடுத்து எனக்காக இந்த விஷயத்தை செய் என்று சொல்ல அவனும் அந்த விஷயத்தை எல்லாம் செய்து முடித்து பதிலுக்கு அந்த லிப்ஸ்டிக்கை மீண்டும் சோஃபிக்கு கொடுத்து தனக்காக ஒரு விஷயத்தை செய் என்று மாறி மாறும் இருவரும் அந்த தேவைகளை லிப்ஸ்டிக் மூலமாக பகிர்ந்து கொள்கிறார்கள். வேலை விஷயமாக ஒரு நாள் வெளியூர் சென்ற சோஃபி மற்றும் மேக்ஸ் இருவரும் ஒரே அறையில் தங்கி முதன்முறையாக உறவில் ஈடுபடுகிறார்கள். தன் தாய் பற்றியும் தன் தாயின் இன்னொரு திருமணம் மற்றும் அவர்களின் குழந்தைகள் பற்றியும் வேதனை ததும்ப கூறுகிறான் மேக்ஸ்.
தானும் தன் கணவனால் சந்திக்கும் அவமானங்களை கூறி அழுகிறாள் சோஃபி. இந்த நேரத்தில் சோஃபியின் கணவரான நோகனுக்கு லண்டனில் வேலை கிடைக்கிறது. குடும்பத்தோடு லண்டனுக்கு செல்லலாம் என்றும் பப்ளிஷிங் வேலைகளை விட்டுவிட சொல்லியும் சோஃபியுடன் கூறுகிறான் நோகன். எந்த ஒரு முடிவும் தன்னை கேட்காமல் எடுத்துவிட்டான் என்ற கோபம் கொள்கிறாள் சோஃபி. பின்பு அடுத்த நாள் அலுவலகத்திற்கு சென்று தான் வேலையை விட்டுவிடப் போவதாகவும் குடும்பத்தோடு லண்டனுக்கு செல்வதாகவும் பப்ளிஷிங் ஓனரிடம் சொல்கிறாள் சோஃபி. இந்த விஷயம் தெரிந்து எல்லோர் முன்னிலையிலும் சோஃபியிடம் கோபத்தை காட்டி கத்துகிறான் மேக்ஸ். பின்பு தனியாக மேக்ஸை சந்தித்து நாம் இருவருக்கும் உள்ளது காதல் இல்லை என்றும் இது ஒரு கிறுக்குத்தனம், இதை நம்பி உன் வாழ்க்கையை இழந்து விடாதே என்று அந்த லிப்ஸ்டிக்கை தூக்கி வீசுகிறாள் சோஃபி. சோஃபியின் இந்த நடவடிக்கையால் மிகவும் மனமுடைந்து போன மேக்ஸ் அழுது கொண்டு வீடு திரும்புகிறான். கணவன் நோகனுடன் மீண்டும் ஒரு ஃப்ரெண்ட்ஸுடன் கெட் டுகெதரில் ஒன்றாக இருக்கும்போது மீண்டும் தன் மனைவி சோஃபியை பற்றி கேவலமாக பேசுகிறான் நோகன். இதனால் மிகவும் கோபம் கொள்ளும் சோஃபி அவனை தாறுமாறாக திட்டி சண்டையிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறி நேராக அலுவலகத்திற்கு சென்று மேக்ஸை சந்திக்கிறாள். அவள் லண்டனுக்கு செல்லவில்லை, மீண்டும் தன்னை பார்க்க வந்திருக்கிறாள் என்பதை நினைத்த மேக்ஸ் அவளை இறுக பற்றி காதலோடு பார்ப்பதாக முடிகிறது இந்த சீரீஸ். லவ் அண்ட் ஆர்கரி என்ற ஸ்பானிஷ் வெப் சீரிஸான இது 2 சீசன்களை கொண்டது. ரொமான்டிக் காமெடியான இந்த வெப் சீரிஸ் நெட்ஃபிளிக்ஸில் காண கிடைக்கிறது.